أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. خير கண்ணியத்துக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, வளமையான எங்கட ரமதான் மாதத்துல ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த அல்-Quran ஐ ஓத பழகுவதற்குண்டான வகுப்புல இன்றைய தினத்திலேயும் நாங்க நோன்பு வைத்தவர்களாக ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா அனைவருடைய நோன்பையும் பொருந்திக் கொள்வானாக. குர்ஆனுக்காக இங்கே நாங்கள் செலவு செய்யக்கூடிய இந்த நேர காலங்களையும் பொருந்து கொண்டு பரிபூர்ணமான கூலிகளை தந்தருள்வானாக என்று சொல்லக்கூடிய துவாவோட நேரடியாக நாங்க பாடத்துக்குள்ளால போவோம். இன்றைய பாடத்தை நாங்க பார்க்கறதுக்கு முன்னால சென்ற பாடத்தை கொஞ்சம் நான் சிந்தனைக்கு ஞாபகம் ஊட்டிட்டு அப்படியே நான் இன்றைய நாளுடைய பாடத்துக்குள்ளால போறேன். நாங்க சென்ற வகுப்புகள்ல பல அம்சங்கள், அடிப்படையான அம்சங்களை நாங்க படிச்சு கொண்டு வந்தோம். அதுலதான் ஆரம்பமாக புள்ளிகள், நுக்தாக்கள், அதே நேரம் தனி எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய பாடங்கள், எழுத்துக்களை எப்படி அடையாளம் காண்ற, எப்படி உச்சரிக்கிறன்னு பார்த்தோம். இதோட அடுத்த பாடமாக நாங்கள் அரபு எழுத்துக்கள் சேர்ந்து வார நேரம், ஜாயிண்டிங் லெட்டர்ஸா கூட்டெழுத்துக்களாக வார நேரம் எப்படி அந்த எழுத்துக்களை ஓதணும்னு சொல்லக்கூடிய அந்த செய்தியை நாங்க பார்த்தோம். அதை தொடர்ந்து நாங்க மிக முக்கியமான அடுத்த ஒரு பகுதிக்கு நாங்க வந்தோம். அடையாள குறியீடுகள், ஹரக்கத்துகள் என்று சொல்லுவோம். அந்த பகுதிக்கு வந்து அதுல முதலாவதாக பிரதானமான மூன்று குறியீடுகளை பத்தி நாங்க பார்த்தோம். ஃபத்ஹா, கஸ்ரா, பம்மா என்று சொல்லக்கூடிய குறியீடுகள். இந்த ஃபத்ஹா, கஸ்ரா, பம்மா என்று சொல்லக்கூடிய குறியீடுகள் ஒரு தனி எழுத்துல வார நேரம் நாங்க அதை எப்படி உச்சரிச்சு ஓதணும். உதாரணமாக பா என்று சொல்லக்கூடிய எழுத்துக்கு ஃபத்ஹா வந்தால் ப, கஸ்ரா வந்தால் பி, பம்மா வந்தால் பு என்று நாங்க ஓதுவோம். ப, பி, பு, த, தி, து, ச, சி, சு என்று நாங்க இலகுவாக ஹிஜ்ஜா செய்யாம ஃபத்ஹா கஸ்ராவை சேர்த்து சொல்லாம இலகுவாக இப்படி உச்சரிப்போம் என்று சொல்லக்கூடியதை பார்த்தோம். இதோட இந்த ஃபத்ஹா கஸ்ரா பம்மா செய்யப்பட்டு வரக்கூடிய சொற்கள், ஒரு 2 எழுத்து, 3 எழுத்து, 4 எழுத்துக்கள் கொண்ட சொற்கள்ல இந்த ஃபத்ஹா கஸ்ரா பம்மான்னு சொல்லக்கூடிய குறியீடுகள் சேர்ந்து வந்தால் அதை நாங்க எப்படி சேர்த்து ஓதுறதுன்னு சொல்லக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஹைர், அதனுடைய தொடர்ச்சியாக நாங்க இன்றைக்கு பார்க்க போற பாடம் என்னென்றால் உங்களுக்கு ஸ்கிரீன்ல விளங்குதுன்னு நினைக்கிறேன். சுகூன் என்று சொல்லக்கூடிய ஒரு குறியீடு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த குறியீட்டுக்கு தான் நாங்க சொல்லுவோம் சுகூன் என்று சொல்லுவோம். இந்த குறியீட்டுக்கு தான் சுகூன் என்று சொல்லுவோம். நாங்க ஞாபகம் வச்சுக்கொள்வோம். இந்த குறியீடு வரக்கூடிய இந்த முறையில் இருக்கக்கூடிய குறியீடு தான் நாங்க சுகூன் என்று சொல்லுவோம். ரைட். இப்ப இந்த சுகூன் செய்யப்பட்ட எழுத்தை நாங்க எப்படி வாசிக்கிறது? அந்த சுகூன் செய்யப்பட்ட எழுத்தை வாசிக்கிற நேரம் அது எந்த சவுண்ட்ல எந்த முறையில அதனுடைய ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்புகள் வரும், சவுண்ட் வரும் என்று சொல்லக்கூடியதை பார்ப்போம். அதுக்கு முன்னால பொதுவாக இந்த சுக்குன் செய்யப்பட்ட எழுத்து ஒரு நாளும் ஒரு சொல்லினுடைய ஆரம்பத்துல வாரதல்ல. ஒன்று அந்த சொல்லினுடைய கடைசியில வரலாம், நடுவுல வரலாம், ஆரம்பத்துல வர மாட்டாது. ஏனென்றால் ஒரு சொல்ல வரக்கூடிய இன்னும் ஒரு எழுத்தோடு சேர்ற நேரம் தான் எனக்கு இந்த சுக்குன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தை எனக்கு வாசிக்கலாம். உதாரணமாக பாருங்க, ஒரு உதாரணமா போட்டிக்கிறேன். ஹம்சா இருக்குது, ஃபத்ஹா செய்யப்பட்டிருக்குது. அதோடு அடுத்தது பாருங்க, பா என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கு சுக்குன் செய்யப்பட்டிருக்குது. அப்ப நாங்க எப்படி இதை வாசிக்கிறது என்று சொல்லி பார்த்தால், ஹம்சாக்கு ஃபத்ஹா இருக்குது, எங்களுக்கு தெரியும் அதை வாசிக்கிறது அ என்ற சவுண்ட்ல நாங்க வாசிப்போம். அதே போல பாருங்க, பாக்கு சுக்குன் இருக்குது, இதை வாசிக்கிறது எப்படி என்றால் இப் என்ற சவுண்ட்ல நாங்க சொல்லுவோம். அ இப் அப், அ இப் அப், அ இப் அப் என்று நாங்க சொல்லுவோம். சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கள். இன்னும் உங்களுக்கு இலகுவாக விளங்கிக் கொள்றதுக்கு சொல்றாண்டால், நாங்க எல்லாம் தமிழ் மீடியம் பேசக்கூடியவங்க தான் இருக்கிறோம். தமிழ்ல நாங்க படிக்கிற நேரம் படிச்சிருப்போம். ஒரு எழுத்து, உதாரணமாக கானா என்ற ஒரு எழுத்து இருக்குது என்றால், அந்த கானாண்ட எழுத்துக்கு மேலால நாங்க ஒரு புள்ளியை வைக்கிற நேரம், ரொட்டை வைக்கிற நேரம், அதை நாங்க எப்படி வாசிப்போம்? இக் என்று சொல்லுவோம். இதை மாதிரி தமிழ்ல வரக்கூடிய எழுத்துக்கள்ல மேலொரு ரொட்டை வைக்கிற நேரம் இக், இத், இம் என்று வரும். மானாக்கு மேல வச்சோம்னா இம் என்று வரும். இதே மாதிரி தான் இந்த சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்களை நாங்க உச்சரிக்கிற நேரம் அங்க வெளியாகக்கூடிய சவுண்டாக இருக்குது. பாருங்க, அ இப் அப், ஹம்சாக்கு ஃபத்ஹா, பாக்கு சுக்குன் இருக்குது. எனவே இது ரெண்டும் சேர்த்து சொல்ல நேரம் அ இப் அப் என்று சொல்லுவோம். இந்த பயிற்சியில பார்த்து கொண்டு நான் சொல்லிக் கொண்டு போறேன், ஸ்கிரீனை பார்த்து கேட்டுக்கொண்டு கிரகிச்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு லேசாக விளங்கும். பாருங்க, அ இப் அப், ப இப் பப், ஜ இப் ஜப், ச இப் சப், க இப் கப், த இப் தப், ஹ is has, me in மின், ஜி இத் ஜித், ஹ இக் ஹக், பி இர் பிர், ஷ இக் ஷக், கு இன் குன், தி இல் லில், இ இப் இப், மு இஸ் முஸ், ஹு இஸ் ஹுஸ், மு இர் முர், ச இஃப் சஃப், ந இம் நம், பி இக் பிக், you is use, மு இர் முர் என்று சொல்ற மாதிரி. இப்ப கேட்டுக்கொண்டிருந்த இந்த எழுத்துக்களை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டினேன். இதை மாதிரி சுகுன் செய்யப்பட்ட எழுத்துக்கள் வார நேரம் இப், இத், இக், இக், இத், இல், இம் என்ற மாதிரி சவுண்ட்ல வரும். அப்ப அ இப் அப், ப இப் பப், ஜ இப் ஜப், ச இப் சப், க இப் கப், த இப் தப், ஹ is has, me in மின், ஜி இத் ஜித், ஹ இக் ஹக், பி இர் பிர், ஷ இக் ஷக், கு இன் குன், தி இல் தில், இ இப் இப், மு இஸ் முஸ், ஹு இஸ் ஹுஸ், மு இர் முர், ச இஃப் சஃப், ந இம் நம், பி இக் பிக், you is use, மு இர் முர் என்று சொல்ற மாதிரி ரெண்டு தடவை மூணு தடவை நான் சொல்லி காட்டுறது நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு கிரகிச்சு அழகாக ஓதிக்கொள்ளுன்றதுக்காக வேண்டிதான் நான் சொல்லி காட்டுறேன். அப்ப இவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய விஷயம். அப்ப சுக்கூன் என்று சொல்லக்கூடிய குறியீடை நீங்க பாக்குறீங்க. இந்த குறியீடை சரியாக ஞாபகம் வச்சுக்கொண்டு அந்த குறியீடு சேர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் நீங்க பாக்குறீங்க. அந்த எழுத்துக்களை சேர்ந்து வர நேரம் எப்படி அந்த சவுண்ட் வருது, இப், இக், இர், இன், இல், இம் என்ற சவுண்ட்ல வரும். அப்ப இப்படி சேர்த்து ஒரு எழுத்தோட சேர்த்து நாங்க ஓதிக்கொண்டு போயிட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தால், இப்ப நான் சொன்னதை அவதானிச்சிருப்பீங்க, இதே மாதிரி நீங்க கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க சொல்லி பழகிட்டீங்க என்றால் இது சிம்பிளாக லேசாக ஓதிக்கொள்ளலாம். இது ஒரு ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சொல்ல வந்தாலும் சரி, மூன்று நாலு எழுத்துக்கள் சேர்ந்து வர ஒரு சொல்ல வந்தாலும் எப்படி வந்தாலும் எங்களுக்கு இதை ஓதிக்கொள்ளலாம். பாருங்க, இன்னைக்கு ஒரு மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து வந்திருக்கிற ஒரு சொல்ல, ஒரு வேர்ட்ல இந்த சுக்கூனும் சேர்ந்து வந்திருக்குது. இதை எப்படி சொல்றேன்னு பாருங்க. முதலாவது ஹா வந்திருக்குது, ஃபத்ஹா. அப்ப ஹாக்கு ஃபத்ஹா வந்தாலும் எனக்கு தெரியும் ஹ என்ற சவுண்டை நாங்க சொல்லுவோம். மீம் வந்திருக்குது, சுக்கூன். மீம்க்கு சுக்கூன் வந்தால் இம் என்ற சவுண்ட் வரும். தால் வந்திருக்குது, லொம்மா. தாலுக்கு லொம்மா வந்தால் து என்ற சவுண்ட் வரும். அப்ப இதை நாங்க எப்படி சொல்லுவோம்? ஹ இம் து ஹம்து, ஹ இம் து ஹம்து என்று நாங்க சொல்லுவோம். இது சிரமம் ஒன்று அல்ல. இந்த சவுண்ட் சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கள் ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இப், இம், இன், இக், இத் என்ற மாதிரி சவுண்ட்ல வரும். எனவே சேர்ந்து வார எழுத்துக்கள்ல நாங்க ஏற்கனவே ஆல்ரெடி ஃபத்ஹா, கஸ்ரா, பம்மா என்ற குறியீடுகளை பார்த்திருக்கிறோம். அந்த ஃபத்ஹா, கஸ்ரா, பம்மா செஞ்சு வார எழுத்துக்கள் எப்படி ஓதுறன்னு பார்த்தோம். எனவே அதோட இந்த சுக்குன் செய்யப்பட்டு வார எழுத்தையும் நாங்க அந்த சவுண்டை வச்சு சேர்த்து வாசிச்சிட்டோம்னு சொன்னால் அவ்வளவுதான், லேசான விஷயம். பாருங்க இந்த பயிற்சியை. ஹ இம் து ஹம்து, பி இஷ் ரி பிஷ்ரி, ல ஹு இம் லஹும், ஃபு இஹ் மி ஃபுஹ்மி, ஃபி இ லு ஃபிஅலு, ஃபி இ இல் ஃபிஇல், ஹ இத் மு ஹத்மு, பு இ து புஅது, ந த இக் நதக், ஹ இத் மு ஹத்மு, நு தி இக் நுதிக், ல க இத் லகத், ஹ இம் து ஹம்து, நு இத் கி நுத்கி, இ இல் மு இல்மு, பி ஹி இம் பிஹிம், இ இஸ் மி இஸ்மி, மு இல் கு முல்கு என்று சொல்ற மாதிரி. அப்ப இதை நீங்க லிசன் பண்ணீங்க, இதை நீங்க இப்படி ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா, நான் வலிமையாக உங்களுக்கு செய்யற மாதிரி இதனுடைய PDF ஃபைலையும் நான் அனுப்புவேன். அதை பார்த்து நீங்க பிகினர்ஸ் ஆரம்பமாக ஓத பழகக்கூடியவங்களா இருந்தால் நீங்க கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் நேரம் ஒதுக்கி ஒரு 5 நாள் 6 நாள் 7 நாள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு டக்குன்னு இந்த சுகுன் செய்யப்பட்ட எழுத்து சேர்ந்து வாரணும் எப்படி வாசிக்கிறன்றது பிடிபற்றும். அப்ப நீங்க ஒரு 7-8 நாள் ப்ராக்டிஸ் பண்ண பின்னால அதுக்கு பிறகு ஹ இத் மு ஹத் மு பு இஅது புஅதுன்னு ஓத தேவைப்படாது, ஹத் மு புஅது என்று குர்ஆன் ஓதுற மாதிரி ஓதிக்கொண்டு போகலாம். இதுதான் இதுல இருக்கக்கூடிய விஷயம். இதுல பெரிய ஒரு சிரமம் ஒன்றும் அல்ல. இப்ப பாருங்க, இதே மாதிரி பெரிய சொற்கள் ஒரு 4-5 எழுத்துக்கள் சேர்ந்து வர சொற்கள்ல வந்தாலும் இதே மாதிரி வாசிச்சுட்டு போறதுதான். இந்த உதாரணத்தை பாருங்க, நான் சொல்லி காட்டுறேன். ஜா வந்திருக்குது தம்மா, ஹாக்கு சுக்கூன், அங்கல ராக்கு தம்மா, ஃபாக்கு ஃபத்ஹா. இது எப்படி நாம சொல்லுவோம்? ஜூ இஹ் ரு ஃப ஜுஹ்ருஃப, ஜூ இஹ் ரு ஃப ஜுஹ்ருஃப, ஜுஹ்ருஃப, ஜூ இஹ் ரு ஃப ஜுஹ்ருஃப என்று சொல்லுவோம். 2 தடவை 3 தடவை சொல்றேன், உங்களுக்கு கிரகிச்சு கொள்றதுக்கு லேசாக இருக்கின்றதுக்காக வேண்டி. அப்ப இப்படி சேர்த்து ஓதிக்கொண்டு போறது, அவ்வளவுதான் இதுல இருக்கிற விஷயம். இந்த பயிற்சியில கொஞ்சம் பாருங்க. ய இத் ஹு லு யத் ஹுலு, ய இத் ஹு லு யத் ஹுலு, இ இர் ஜி இ இர்ஜி, இ இர் ஜி இ இர்ஜி, ஃப இக் து இல் ஃபக்துல், ஃப இக் து இல் ஃபக்துல், அ இப் ஷி இர் அப்ஷிர், அ இப் ஷி இர் அப்ஷிர், கு இன் து இம் குந்தும், கு இன் து இம் குந்தும், அ இன் தி இர் அன்திர், அ இன் தி இர் அன்திர், இ இக் பா லு இக்பாலு, இ இக் பா லு இக்பாலு என்று சொல்லக்கூடிய உதாரணத்தை மாறி. அடுத்தது பாருங்க, யு வ is யுவஸ் வி சு யுவஸ் விசு, யு வ is யுவஸ் வி சு யுவஸ் விசு. ஃப இன் ச இப் ஃபன்சப், ஃப இன் ச இப் ஃபன்சப். ம இர் ஜி உ மர்ஜிஉ, ம இர் ஜி உ மர்ஜிஉ என்று சொல்லக்கூடிய உதாரணங்களை போல நான் ரெண்டு தடவை திரும்ப திரும்ப நான் சொல்லி காட்டினேன். ஏனென்றால் உங்கள்கிட்ட எனக்கு பாடம் கேட்டு பாடத்தை திருத்தி சொல்ல வச்சு சொல்லக்கூடிய ஒரு முறையில இங்கே செய்யலை. எனக்கு ஜூம்ல தான் நாங்க இந்த ஆன்லைன்ல கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். அதனால தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, கேட்டு கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு கிரகிச்சு கொள்ள லேசுக்காக தான் நான் ரெண்டு தடவை சொல்லி காட்டுறேன். அப்ப இப்படி இப்ப நாங்க பார்த்தோம் சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்துக்கள் வார நேரம் அதை நான் பேசிக்க நான் உங்களுக்கு பல தடவை மீட்டி மீட்டி நான் சொன்னேன் என்ன பதியணும் என்கிறதுக்காக வேண்டி அதை வாசிக்கிற முறையை நாங்க பார்த்தோம். உதாரணமாக பால சேர்ந்து வந்துட்டால் இப் என்ற சவுண்ட்ல சொல்லுவோம் நாங்க. சுக்கூன் என்பது பால சேர்ந்து வந்தால் இப், மீம்ல சேர்ந்து வந்தால் இம், காஃப்ல சேர்ந்து வந்தால் இக், பால சேர்ந்து வந்தால் இத், அதாவது இக், இத், இம், இன் என்று சொல்ல சவுண்ட்ல நாங்க வாசிப்போம். அப்ப இதே மாதிரி ஃபத்ஹா கஸ்ரா பம்மா செய்யப்பட்ட எழுத்துக்களை வாசிக்கிற பழகிக்கிறோம். அதே மாதிரி இந்த சுக்கூனையும் வச்சு நாங்க சேர்த்து அப்படியே வாசிச்சு ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு போனோம்னால் இன்ஷா அல்லாஹ் ஒரு 2 கிழமை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓத தெரியாதவங்க, பிகினர்ஸா இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் 2 கிழமையில இது உங்களுக்கு அப்படியே பதிஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ். 2 கிழமைக்கு பின்னால நீங்க இப்போ ஓதுற மாதிரி ய இது ஹுலு எது ஹுலுன்னு சொல்ல தேவைப்படாது. எது ஹுலு, இர்ஜி, ஃபக்துல், அப்ஷிர், குந்தும் என்று குர்ஆன் ஓதுற மாதிரி உங்களுக்கு அப்படியே ஓதிக்கொண்டு போயிடலாம். இதுதான் சுக்கூன் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு நாங்க படிச்ச பாடம். சமரியாக நான் திரும்ப சுருக்கமாக ஞாபகம் படிச்சுட்டு கிளாஸை நிறைவு கொண்டு வரேன். இன்றைக்கு நாங்க படிச்சிருக்கிற பாடம் என்னென்றால் ஹரக்கத்துகள், குறியீடுகள் என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்துல சுக்கூன் என்று சொல்லக்கூடிய அந்த குறியீட்டை நாங்க பார்த்தோம். அப்ப அந்த சுக்கூன் என்று சொல்லக்கூடிய குறியீடு உங்களுக்கு ஸ்கிரீன்ல பார்த்தா விளங்கும். இதுக்கு தான் சுக்கூன் என்று நாங்க சொல்லுவோம். அப்ப இந்த சுக்கூன் என்ற குறியீடு எழுத்துக்கள் சேர்ந்து வார நேரம் நான் ஞாபகப்படுத்தினேன். ஆரம்பமாக ஒரு சொல்லினுடைய ஆரம்பத்துல சேர்ந்து வராது, இடையிலேயோ இறுதியிலேயோ தான் சேர்ந்து வரும். அப்ப அந்த இடையில இறுதியில சேர்ந்து வார நேரம் எப்படி நாங்க அதை உச்சரிக்கிறேன்னு சொல்லி பல பயிற்சிகளையும் நாங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். இந்த பயிற்சியில கேட்டிருப்பீங்க. இதை கேட்டு இந்த முறையில் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இந்த பாடம் லேசாக இருக்கும். குர்ஆன் ஓதுறது நான் வளமையா சொல்ற மாதிரி இலகுவான ஒரு விஷயம், சிரமம் அல்ல. இன்ஷா அல்லாஹ் ஒரு 2 கிழமை இப்படி நீங்க ப்ராக்டிஸ் பண்ற நேரம் இந்த பாடம் எல்லாம் மனசுல பதிஞ்சிரும். உங்களுக்கு குர்ஆனை ஓதுறது வந்து மிக இலகுவாக போயிற்றும். எனவே அந்த விஷயத்தை ஞாபகத்துல வச்சு கொண்டவங்களாக நான் ஏற்கனவே வளமையாக சொல்ற மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் என்று சொன்னால் எங்களை அந்த வளமையான குரூப்ல கேளுங்க. அதே நேரம் ஓதி அனுப்பக்கூடியவங்க வளமையை மாறி ஓதி அனுப்புங்க, உங்களுக்கு உண்டான திருத்தங்களை செஞ்சு தாரோம். அதே நேரம் கொஞ்சம் நேரம் எடுத்து எங்கட இந்த குர்ஆனுக்காக செலவழிக்கிற நேரம் அல்லாஹு தாலா இதுல நிறைய நன்மைகளை வச்சிருக்கிறான். எனவே அந்த நன்மைகளை ஆதரவு வச்சவங்களாக கொஞ்சம் சிரமம் எடுத்து நீங்க ஈடுபடுங்க. அல்லாஹு தாலா எங்க இந்த நேரங்களை பொருந்து கொண்டு மூத்துக்கு முன்னால குர்ஆனை திறன்பட ஓதி அதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி அதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.